பாசமிகு சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் எலியா இறைவாக்கினர் விண்ணுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். அவர் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட போகிறார். கடவுள் அவரை அவருடைய அன்பு சீடர் எலிசாவிடமிருந்து பிரிக்கப் போகிறார் என்பதையெல்லாம் எலிசா அறிந்து கொள்கிறார். எனவே அவரை பின்தொடர்ந்து போகிறார். அப்போது இருவருக்குமான உரையாடல்தான் இன்றைய முதல் வாசகம். இன்றைய முதல் வாசகத்தில் அந்த உரையாடலினுடைய முழுமையான உரையாடலையும் நாம் வாசிக்க நமக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு குறுகிய வாசகமாகத்தான் இன்று வழங்கப்பட்டது. ஆனால் நீங்கள் நேரம் கிடைத்தால் இதை முழுமையாக இன்று நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். அரசர் புத்தகம் இரண்டாவது நூல் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்கள் முழுமையாக வாசித்தீர்கள் என்றால் தெரியும். ஆண்டவர் எலியாவை சுழல் காற்றில் விண்ணுக்கு எடுத்து கொள்ள இருந்த பொழுது எலிசாவுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, எலியாவினுடைய ஆற்றலை தான் பெற வேண்டும் என்ற ஆசை. அதை எப்படி அவர்கிட்ட கேட்கறது தெரியல. கொடுக்காம போயிட்டார்னாலும் பிரச்சனை, என்ன செய்யறதுன்னு அவர் யோசிக்கிறார். ஸோ எலியா எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் எலிசாவும் போகிறார். முதலில் எலியா எங்கு போகிறார் பாருங்கள். அவர் சொல்றாரு எலிசாவை பார்த்து, நான் பெத்தேல் வரைக்கும் கடவுள் போக சொல்கிறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே இருங்கிறார். இவர் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன்கிறார். நானும் உன் கூட தான் வருவேன். நம்ம சம்டைம்ஸு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா, என்னை விட்டுட்டு எங்கே போகிறீங்க, நானும் தான் வருவேன் அப்படின்னு சின்ன பிள்ளைங்க அடம் பிடிக்கிற மாதிரி இவர் அடம் பிடித்து கூடவே போகிறார். அங்கே போகிறப்ப கூட இன்னும் சில சீடர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, தலைவரே இன்னைக்கு எலியாவை கடவுள் மேலே கூட்டிகிட்டு போக போகிறாரு, கேள்விப்பட்டீங்களா, உங்களுக்கு தெரியுமா இதை பற்றின்னு? அதை பற்றி எனக்கு தெரியும், யாரும் எதுவும் பேசாதீங்கிறார். ஆனால் எலிசாவின் குறிக்கோள் எப்படியாவது அந்த ஆவியின் ஆற்றலை எலியாவிடமிருந்து தான் பெற வேண்டும் என்று துடிக்கிறார். பிறகு அவர் பெத்தேலிலிருந்து கொஞ்ச நேரம் கழித்து எலியா எலிசாவை பார்த்து, எலிசா, கடவுள் என்ன இப்போ எரிகோவுக்கு போக சொல்கிறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே இருக்கிறியாங்கிறார். அவர் வாழும் கடவுளின் மேல் ஆணை, உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன், நானும் உன் கூட வருவேன்னு சொல்லி திரும்ப போகிறார். அங்கேயும் போன பிறகு திரும்ப அந்த சீடர்கள்லாம் சொல்கிறாங்க, இன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா? எல்லாம் எனக்கு தெரியும், யாரும் பேசாதீங்க, படிக்க வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வந்தது. திரும்ப எலியா என்ன பண்ணுவார், எப்பா நான் கடவுள் என்ன யோர்தானுக்கு போக சொல்கிறாரு, நான் யோர்தானுக்கு போயிட்டு வரேன், நீ இங்கே இருக்கிறியாங்கிறார். வாழும் கடவுள் மேல் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன். உடனே கூட வரார். அங்கே வந்தபோது தான் யோர்தான் ஆறு இருக்கிறது. அந்த ஆறு நிறைய தண்ணீர் ஓடுகிறது. யோர்தான் ஆற்றை இருவரும் கடக்க வேண்டும். உடனே எலியா என்ன செய்கிறார், அவர் மேலே ஒரு போர்வை ஸ்டைலாக போட்டிருப்பார். அந்த போர்வையை எடுத்து சுருட்டி, வசனங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம், அந்த போர்வையை நன்றாக சுருட்டி ஓங்கி அடிக்கிறார் தண்ணீரை. தண்ணீர் இரண்டாக பிரிகிறது. இருவரும் கடந்து செல்கிறார்கள். பிறகு எலியா எலிசாவை பார்த்து, நான் இன்னைக்கு மேலே போகிறேன், உனக்கு என்ன வேணும் கேள்ன்றார். உடனே அவர் சொல்றாரு, எனக்கு உமது ஆவியினுடைய இருமடங்கு எனக்கு கிடைப்பதாக. உமது ஆவியின் இருமடங்கு. Let me inherit double portion of your spirit. உமது ஆவியினுடைய இருமடங்கு எனக்கு கிடைப்பதாகங்கிறார். உடனே எலியா, எப்பா நீ கேட்கறது எவ்வளோ கடினமான காரியம் தெரியுமா? நீ கேட்கறது சாதாரண காரியமா? நடக்கும். நான் எப்ப மேலே எழுந்து போவேன் என்று தெரியவில்லை. நான் போகும்போது நீர் என்னை காண்பீர் என்றால் உன் கண்களை என்மேல் பதிய வைத்தால் நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும்னு சொல்றார். இப்படி ரெண்டு பேரும் உரையாடல் செய்து கொண்டிருக்கின்ற போதே நெருப்பு குதிரை நெருப்பு தேரெல்லாம் வந்து இருவரையும் இரண்டாக பிரித்து, பிறகு எலியாவை மேலே அப்படியே கூட்டிகிட்டு போகுது. இவர் அப்படியே மண்டியிட்டு கதறுகிறார், கடவுளின் அடியவரே, தேரே, தேரின் பாகனே அப்படின்னு கதறார். அந்த டைமில் அவருக்கு அந்த ஆவி இறங்கியதா என்று தெரியவில்லை. ஆனால் எலியா பயன்படுத்திய போர்வை அவர் மேலே வந்து விழுவது. அந்த போர்வை மட்டும் அப்படியே மேலே விழுது. இவர் அந்த போர்வை எடுத்துக்கிட்டு தலைவன் போய் மறைந்துட்டாரு. திரும்பி பார்க்கறார், என்ன இருக்குது அங்க?
எந்த இடம் வரைக்கும் வந்தாங்க அவங்க? யோர்தான் ஆறு வரைக்கும் வந்துட்டாங்க. யோர்தான் ஆறுல என்ன பெரிய தண்ணீர் ஃபுல்லாக போணுச்சு, இவங்க கடந்து வந்தாங்க. இப்போ திரும்ப எலிசா மட்டும் நிற்கிறார். எலிசா திரும்பி பார்க்குறாரு, திரும்ப ஆறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இவர் கையில் போர்வை மட்டும்தான் இருக்கிறது. என்ன பைபிள் எப்படி எழுதியிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சின்ன இலக்கிய நயம் பாருங்க. இவர் என்ன செய்யறதுனே தெரில. எலியாவின் கடவுளே, நீர் எங்கே இருக்கிறீர் என சொல்லி அந்த போர்வையை அப்படியே சும்மா தண்ணியில் டச் தான் பண்றார். போர்வையை கொண்டு தண்ணீரை தொட, வசனம் பாருங்க, தண்ணீர் ரெண்டாக பிரிந்தது. எப்படி இரு மடங்கு ஆவியை அவர் பெற்று கொண்டிருக்கிறார் பாருங்கள். முதலில் இருவரும் வந்தபோது எலியா என்ன காரியத்தை செய்தார்? போர்வையை சுருட்டி சுருட்டி ஓங்கி அடித்தார். இப்போது அவ்வளவு ஆற்றல் தேவையில்லை, போர்வையினால் தண்ணீரை தொடுகிறார், தண்ணீர் விலகுகிறது. கடவுளின் ஆற்றலை எலியாவிடமிருந்து எலிசா பெற்றுக்கொண்டார். நம் வாழ்வில் கூட அதே கடவுளின் ஆற்றலை பெற்று வல்ல செயல்களை செய்வதற்குத்தான் நாம் சீடர்களாக, சீடத்திகளாக, கிறிஸ்தவர்களாக வாழுகிறோம். அன்றாடம் நமது கரங்களை கொண்டு வல்ல செயல்களை செய்ய வேண்டும். எசேக்கியேல் புத்தகம் 37 நாம் வாசிக்கிறோம், உலர்ந்த அந்த எலும்புகளை மானிடா நீ பார்க்கிறாயே, இவற்றிற்கு என்னால் உயிரை தர முடியும், என் ஆவியினால் உயிரை தர முடியும். அதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து ரிசீவ் the Holy Spirit, தூய ஆவியை பெற்றுக்கொண்டு எல்லா காரியங்களையும் எல்லா வல்ல செயல்களையும் நீங்கள் செய்யுங்கள் என்கிற ஆற்றலை தருவதையும் நாம் மார்க்கு நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பாருங்க, கடவுளுடைய ஆற்றலை பெற்று நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற கொடுக்கின்ற போதெல்லாம் என்னென்ன அருள் அடையாளங்கள்! என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது, உடல்நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்றால், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நான் இரு மடங்கு நற்காரியங்களை, வல்ல செயல்களை என்னால் செய்ய முடியும். நான் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்பர் 1 காரியம், எலிசா பின்பற்றி நடந்து கொண்டே இருந்தார்.
அவர் பெத்தேல் போகும்போதும் அவரது பாதை விலகவில்லை. அவர் எரிகோவுக்கு போகிற போதும் அவரது அடியவரை விட்டு அந்த பாதைகள் விலகவில்லை. அவர் யோர்தானுக்கு போகிற போதும் அவரது கால்கள் அவரை விட்டு விலகவில்லை. கடவுளோடு விலகாத நடை என் வாழ்வில் இருக்கும்போது நான் ஆவியின் இருமடங்கு வல்ல செயல்களை பெறுகிறேன். Praise the Lord. தான் முக்கியம். விலகாத நடை, அவரை விட்டு விலகாத ஒரு வாழ்வு, அவரை பற்றி கொண்டிருக்கிற ஒரு வாழ்வு. ரெண்டாவது அதே போல் அவர் சொல்றார் பாருங்க, நான் போகிற போது உன் கண்கள் என் மீது பதிய வைத்தாள். Fix your gaze on Jesus. இயேசுவின் மீது நம் கண்களை பதிய வைத்த ஒரு வாழ்வு எப்போதும் இருக்கிற போது நிச்சயம் நம்மால் ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். என்னுள்ளும் தூய ஆவி இருக்கிறார் என்றால் ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆவியினால் எல்லாம் ஆகும் என தெரிந்தும் அதை பயன்படுத்தாமல் வாழுகிற வாழ்வு எவ்வளவு வீணான வாழ்வாய் இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி கரங்களை குவித்து சிறு ஜெபம் ஒன்றை நாம் ஏறெடுப்போமா? அன்பு ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உமது தூய ஆவியாருக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த துணையாளருக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எங்கள் வாழ்வில் ஆவியார் இருக்கிற போது நான் எவ்வளவு வலிமை பெற்ற மனிதனாக, சிறகுகள் உள்ள மனிதனாக வல்ல செயல்களை என்னால் செய்ய முடியும் ஆண்டவரே. நல்ல செயல்களையும் என்னால் செய்ய முடியும் ஆண்டவரே. உமது ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். திருப்பாடல் 51 ஆண்டவரே உமது ஆவியை எனக்கு தாரும் என்று தாவீது ராஜா கதறி அழுதது போல ஆண்டவரே, எங்கள் தவறுகளால், எங்கள் சிறு சிறு பாவங்களால் உமது ஆவியை மட்டும் எங்களிடமிருந்து எடுத்து விடாதேயும். ஆமேன்.